Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், P K L twelve தான், தமிழ் தலைவாஸ் தான். எஸ், என்ன திடீர்னு அப்படின்னு கேட்பீங்க. எல்லா டீமும் கோச்சை மாற்றுறாங்க, புதுசாக கோச் எடுக்கிறாங்க, அசிஸ்டன்ட் கோச் எடுக்கிறாங்கன்னு தெரியலையே. அந்த வாட்டி சீக்கிரமே ஸ்டார்ட் பண்ணுவாங்க டோர்னமெண்ட்டை அடுத்த மாதம். And maybe end February, end மா மார்ச் பிகினிங்லேயே இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துடலாம். ஏன்னா யார் யார் ரீட்டைன், ரிலீஸு, என்ன என்ஒய்பி எவ்வளோ, பட்ஜெட் எவ்வளோன்னா. ஸோ எப்போதுமே டெய்லி ஏதாவது ஒரு வீடியோ கபடி போட்டுருந்தீங்க. ஸோ அது சார்ந்து இப்போ sahilghulia பற்றி பேசலான்னு இருக்கேன். sahilghulia டீமுக்கு தேவையான நிறைய பேர் கோவப்படுவீங்க. பட் நான் சொல்கிறது நல்லா கவனமாக கேட்டுட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். Opinion differs, it matters. என்ன கேள்வி என்ன கேளுங்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். And Sahil Guliya, yes, P K L twelve, P K L நைனில் சூப்பர் ஜோடி சாகர் அண்ட் sahilghulia. அதனால தான் செமிஃபைனலுக்கு போனோம். அதுக்கு இன்னொரு காரணம் நரேந்திரன் அஜிங்கிய பவரோட ஜோடி. எப்போதுமே ஜோடி is very important. Narendran and Ajinkya Pawar இரநூத்தி நாற்பத்தி மூணு ப்ளஸ் நூற்றி முப்பது, கிட்டத்தட்ட முந்நூற்றி எழுபத்தி மூணு பாயிண்ட் எடுத்தாங்க. சாகர் அண்ட் sahilghulia அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா சாகர் ஐம்பத்தி மூணு பாயிண்ட், அப்புறம் இன்ஜுரி ஆகிட்டார் பதினேழு மேட்ச்சில். sahilghulia ஐம்பத்தேழு, இருபத்தி மூணு மேட்ச் விளையாண்டார். ஸோ அவங்க ரெண்டு பேரும் நூற்றி பதினாலு தான், கிட்டத்தட்ட நூற்றி பத்து டேக்கிள் பாயிண்ட் என்னமோ போத் கா கார்னர். ஒருத்தர் ஜோடியாக விளையாடும் போது தான் சில பேர் பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, சில பேரால் பர்ஃபார்ம் பண்ண முடியாது. சில ஜோடி சொல்கிறேன் பாருங்களேன், கிரிக்கெட்லேயே எடுத்துங்களேன், அஸ்வின் ஜடேஜா டெஸ்ட் மேட்ச்சில், அப்புறம் அதே மாதிரி ஹர்பஜன் கும்ப்ளே ஒரு சீசன் பழைய ஏர்லியர் சீசனில், டெண்டுல்கர் ஷேவாக் ஓப்பன் பண்ணும்போது, டெண்டுல்கர் கங்குலி ஓப்பன் பண்ணும்போது அந்த கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆகும். பட் இப்போ சாகர்லன்னா சாகில் sahilghulia அப்படியே டிஸ்கனெக்டட் மாதிரி ஆயிடுறாரு. அவரோட பெர்ஃபார்மன்ஸ் டோட்டலி போயிடுது. உங்களுக்கே தெரியும், அது நீங்களே பார்த்துருப்பீங்க. அண்ட் பிகேஎல் டென்னில் கூட sahilghulia அறுபத்தொம்பது பாயிண்ட் நல்லா தான் எடுத்தார். அறுபத்தொம்பது பாயிண்ட் இருபத்தி ரெண்டு மேட்ச் விளையாண்டார். பட் சாகரும் அறுபத்தெட்டு பாயிண்ட் எடுத்து அவர் பதினெட்டு மேட்ச் வரைக்கும் விளையாண்டார். அந்த பதினெட்டாவது மேட்ச்சுக்கிட்டே தெரிஞ்சிச்சு நமக்கு தோத்துற குவாலிஃபை ஆக போகிறது இல்லை. ஏன்னா நிறைய இப்ஸ் அண்ட் பட்ஸு, சில பேர் கொஞ்ச நேரம் விளையாண்டாங்க போனாங்க. சென்னை லீக்லேயே நாலு மேட்சும் தோத்துட்டோம் நம்ம ஹோம் கிரவுண்ட்லேயே. அஸ்வன் குமார் தான் அப்போ கோச்சாக இருந்தார் பிகேஎல் டென்னில். அப்போ சாகர் அண்ட் சாஹில் ரெண்டு பேரும் சேர்ந்து நூற்றி முப்பத்தேழு பாயிண்ட் எடுத்தாங்க, sixty nine plus sixty eight. ஆனால் இந்த சீசன் நம்ம முடிஞ்சு போன சீசனில் பார்த்தீங்கன்னா பதிமூணு மேட்ச் தான் அவர் விளையாண்டாரு, முப்பத்தோரு பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது sahilghulia. பட் அவர் இல்லாத க க இது வந்து நிதிஷ்குமார் கவர் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கங்களேன், அவரும் லெஃப்ட் கார்னர் தான் எழுபத்தேழு பாயிண்ட் எடுத்தார். அப்புறம் பஸ்ஸாமி ஒரு நாற்பத்தொம்பது பாயிண்ட் எடுத்தாங்க. பாருங்கள், அதே ஒன் தேர்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் வந்துருச்சு பாருங்கள் டிஃபென்ஸில். பிகேஎல் டென்னில் வந்த மாதிரி ஒன் தேர்ட்டி செவன். இவ்வளோக்கும் பிகேஎல் நைனில் நூற்றி பத்து தான் டேக்கிள் பாயிண்ட்டு இவங்க ரெண்டு பேரும் சாகர் அண்ட் சாஹில். பட் செமிஃபைனல் போயிடும் because rider கை கொடுத்தாங்க. இவங்களோட வீக்னஸை அவங்க ஸ்ட்ரென்த் ஆக்கிக்கிட்டாங்க. மீன்ஸ் அவங்க took responsibility raiders. But P K L லெவனில் sahilghulia இன்ஜுரின்றாங்க, சில என்ன திடீர்னு வைஸ் கேப்டன்னாங்க, திடீர்னு கேப்டன்னாங்க, திடீர்னு கேப்டன்சி பண்ணிட்டு இருந்தாரு, திடீர்னு இன்ஜுரின்ட்டாங்க, திடீர்னு பெஞ்சில் உட்காந்துருக்காரு. You know இது மாதிரி சோ மெனி குழப்ப ஏகப்பட்ட குழப்பங்கள். அண்ட் நம்ம sahilghulia ஒன்றும் ப்ளேம் பண்ண முடியாது. இது திடீர்னு நீ சப்ஸ்டிடியூட்டுங்கிறாங்க, சப்ஸ்டிடியூட் லிஸ்ட் இருக்குது, உள்ளே வரல. வேற போன சீசன் கேப்டன்சிலாம் வேறு பண்ணார் அவர். இந்த சீசனும் கேப்டன்சி பண்ணார் ஸ்டார்டிங்கில் ஃபியூ மேட்சஸில். இந்த மாதிரி எஸ் நோ எஸ் நோன்னு இருக்கும்போது எல்லாரோட கான்ஃபிடன்ஸும் போயிடும். ஸோ இப்போ அவர் நமக்கு தேவையா? அதுதான் முக்கியமான கேள்வி. And Sanjeev Baliyan, you know and அவர் வந்து You will use better way. எல்லா பிளேயரும் வந்து அவர் வேறு விதமாக இப்போ கோச் கொடுப்பார். ஏன்னா போன சீசன் ஒன்லி சேரன் அண்ணா மட்டும் தான் கோச் கொடுத்த மாதிரி ஞாபகம் இருக்குது. டோர்னமெண்ட் முன்னாடி உதயகுமார் வந்துட்டு இருந்தார். டூரிங் டோர்னமெண்ட் அவர் பார்க்கவே முடியல. அண்ட் பேக் டு பேக் மேட்சஸ்லாம் வேறு நிறையா இருந்தது. ட்ராவலிங் வேறு இருந்தது, மூணு ஊருக்கு போகிறதுனால அவங்க நம்ம பிளேயருக்கு சொல்கிறேன். பட் சஞ்சீவ் பல்யான் இந்த சென்டிமெண்ட்டு, எனக்கு அவரை பிடிக்கும் இவரை பிடிக்கும், பத்து வருஷம் முன்னாடி முப்பது பாயிண்ட் எடுத்தார், ஐம்பது பாயிண்ட் எடுத்தார், சூப்பர் டேக்கல், அதெல்லாம் யோசிக்க மாட்டார். கரண்ட் ஃபார்ம் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு இப்போ கூட கூட பாருங்கள், தேர்ட்டி எய்த் நேஷனல் கேம்ஸ் விளையாட போது தமிழ்நாடு டீம் இன்னும் அனௌன்ஸ் ஆகல, அது இருக்கட்டும். பட் மற்ற டீம்லாம் போட்டாங்க. நான் பவன் ஷெராவத் டீமும் போட்டேன், தேவாங்க எங்கே விளையாட போகிறேன்னு சண்டிகரும் டிஃபெண்டிங் சாம்பியன் சர்வீசஸ். இப்போ sahilghulia எந்த டீம்லேயும் அவர் பேரே காணும். இப்போ அது கூட அவர் விளையாடல. யுவா கபடி விளையாட முடியாது, ஆனால் யங்ஸ்டருக்கு உள்ளது. ஸோ இப்படி இருக்கும்போது எப்போ ஃபார்மில் வந்து எப்போ டச் ஆகி எப்படி விளையாடுவார் ஒரு யோசிக்க வேண்டிய விஷயந்தான். நான் சாகரே தேவையான்னு கேட்டேன். அப்புறம் sahilghulia, சாகரேன்னும் போது sahilghulia எதுக்கு? இது என்னோட ஒப்பீனியன். ரிலீஸ் ஆர் ரீட்டைன் நீங்கள் சொல்லுங்கள், என்ன உங்களோட ஒப்பீனியன், என்ன பண்ணலான்னு. நிறைய யங்ஸ்டர் வந்துட்டு இருக்காங்க. இந்த தேவாங்க, அயன், அஜித்னு ஒருத்தர் வந்திருக்காரு, யூ மும்பை ஆகட்டும், அண்ட் சுதாகர் வந்தது, மாசான முத்து, you know Allur Satish, இது எல்லாமே யுவ கபடியிலேருந்து வந்தவங்களும். அதே மாதிரி எல்லாமே யுவா கபடி, அந்த அயன் லோச்சார்லாம் யுவா கபடியிலேருந்து வந்தவர் தான், நேஷனல் கேமில் விளையாண்டவர் தான். இப்போது ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியாச்சு நம்ம சஞ்சீவ் பல்யான்னு. அசிஸ்டன்ட் கோச் யார் இருந்தால் எப்படி நீயா நானான்னு இழுத்துக்கிட்டு இருக்கு. இன்னும் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரல. மோஸ்ட் ப்ராப்ளி அலெக்ஸ் பாண்டியன் தான் இருக்குன்னு அரச பரசா பேசிட்டாங்க. நாங்களும் அதை பற்றி ரெண்டு வீடியோ போட்டிருக்கு, இதே சேனல் இருக்குது, பார்த்துருங்க. ஸோ இப்போ தேர்ட்டி நேஷனல் கேமில் போய் பாருங்கள், யங்ஸ்டர் யார் யார் விளையாடுறா என்னன்னு. அண்ட் நேரம் ஐடியா போட்டிருப்பாரு சஞ்சீவ் பல்யான். ஆள் வச்சு மேட்சஸ்லாம் பார்த்தா தான் நமக்கு தெரியும். ஃபோனில் இவர் நல்லா விளையாடுப்பா, இவர் நல்லா சூப்பர் டேக்கிள் பண்ணுவார்லாம் கண்ணால் பார்க்கணும். அதெல்லாம் Sanjeev Baliyan is very good. And நிறையா சாய்ஸ் இருக்குது உங்ககிட்ட. போங்க யுவா கபடி சீரீஸ் பாருங்கள், ஹண்ட் தேடணும், தேடினா தான் நல்ல பிளேஸ் கிடைப்பாங்க. யாரும் வீட்டில் வந்து டோர் அடித்து சொல்ல மாட்டாங்க, நான் நல்ல ரைடர் சார் என்ன சேர்த்துங்கன்னு. ஸோ நம்ம தான் தேடணும். ஸோ இது வரைக்கும் தேடின மாதிரி தெரியல. மூணு சீசனாக மூணு டிஃப்ரெண்ட் கோச் வந்துட்டாங்க. ஸோ இப்போ அந்த சஞ்சீவ் பல்யான் டெஃபினெட்லி அப்படி இருக்க மாட்டார். அவரோட அசிஸ்டண்ட்லாம் வந்ததுக்கப்புறம் எல்லா டோர்னமெண்ட்டும் போய் பார்ப்பார். ஏன்னா இப்போ தேர்ட்டி நேஷனல் கேம்ஸில் எட்டு டீம் விளையாடணுமா, எட்டோ பத்தோ, I am not sure. அதில் நிறைய யங்ஸ்டர்ஸ் வருவாங்க. யுவா கபடி சீரீஸை பாருங்கள். அவர் வரல, மன்பிரீத் சிங் வந்து மணிகண்டன் ஒருத்தர் கூப்பிட்டு போனார்ல. ஸோ அதே மாதிரி அயான் லோச்சாரு அவர் நரேந்திர ரேது கண்டுபிடிச்சது தான் இந்த மாதிரி லோக்கல் டோர்னமெண்ட்டில் டொமஸ்டிக் மேட்சஸில். அது ரொம்ப ஹண்ட். அதனால் எப்போதும் சாகர் sahilghulia கூட போகணுன்னு ஒன்றும் மஸ்ட்டு கிடையாது. Specially when they are out of form. அது புது புது யங்ஸ்டர்ஸ் இன்னும் யூத்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் சொல்கிறேன். அப்போ நிதிஷ்குமார் கன்ஃபார்மாக என்னோட நாலு ரீட்டைனில் சொல்லியிருந்தேன், நிதிஷ்குமார், நரேந்திர கண்டோலா, மோயின் ஷஃபாகி அண்ட் இமான்ஷூன்னு. அது பார்க்காதவங்க அதே சேனலில் வீடியோ இருக்குது, பார்க்கணுன்னா பாருங்கள். இவர் வேணுமா வேண்டாமா நீங்கள் தான் சொல்லணும். நிதிஷ்குமார் எழுபத்தி ஏழு, பஸ்தாமி நாற்பத்தொம்போது எடுத்தனால ரெஸ்பெக்டபுளாக சில மேட்ச் தோத்தோம். இந்த இது முடிஞ்சு போன சீசன். இவங்க ரெண்டு பேரும் தான் மெயினாக பாயிண்ட் எடுத்து கொடுத்தது. ரைட், இதுவே ரொம்ப லாங் ஆயிடுச்சு. நீங்கள் சொல்லுங்கள். திடீர்னு வைஸ் கேப்டன், திடீர்னு கேப்டன், திடீர்னு பெஞ்சு, திடீர்னு ஆடியன்ஸு, திடீர்னு சப்ஸ்டிடியூட்டு, ஏன்னா இது மாதிரி இருந்தால் யாராலையும் பெர்ஃபார்மே பண்ண முடியாது. அது அது மைண்ட் செட்டு வேணும். அது கண்டிப்பாக சஞ்சீவ் பல்யானுக்கு தெரியும். ரைட், உங்களோட கருத்து எதுவாக சொல்லுங்கள். புரிய பார்த்தா like, comment, share, subscribe சந்திக்கிறேன். Thank you so much.